வணக்கம். ரிஷபராசி 2025-ல் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியால் ரிஷபராசியான உங்களுக்கு எந்த நிலையில் 4 ராஜகிரகங்களும் பலன்களை தரும், அது அதிர்ஷ்டங்களாக இருக்குமா, யோகங்களாக இருக்குமா, மத்தியமை பலன்களாக இருக்குமா என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. ரிஷபராசி என்பது சுக்கிர பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு 2025-ல் முதலில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். மார்ச் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம்னா நாம் நினைத்தது, இதற்கு முன்பதாக நினைத்து கொண்டு இருந்தது, இப்பொழுது உங்களுடைய கனவையும் உங்களுடைய ஆசைகளையும் நீண்ட நாள் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பதற்காக வருவதுதான் இந்த 11ஆம் இடத்தில் அமருகின்ற கிரகங்கள். அதுவும் சனி பகவான். சனி பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத துன்பங்களும் மீள முடியாத கஷ்டங்களும் வாழ்க்கையில் பல வகையான நஷ்ட துன்பங்களில் நாம் அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கர்ம கிரகம். இந்த கர்ம கிரகம் சென்ற ஆண்டுகளில் 10ஆம் இடத்தில் இருந்தார். சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழிலில் வளர்ச்சி இருக்காது, மாற்றங்கள் இருக்கும். சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது சகட்டு மேனிக்கு வாழ்க்கையில் பல வகையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகத்தான் இருக்குமே தவிர முன்னேற்றங்கள் என்பது அவ்வளவு சிறப்பாக சொல்ல முடியாது. இதை நீங்கள் அனுபவித்தவர்கள். உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும்போது அவ்வளவு பெரிய நற்பலன்களை செய்திருக்க மாட்டார் என்பதை உங்களுக்குத்தான் தெல்ல தெளிவாக தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா 10ல் உங்களுடைய ராசிக்குத்தானே இருந்தார்.
இவ்வளவு தொழில் மாற்றம், இடமாற்றம், குடும்பத்தில் கஷ்டம், பொருளாதாரத்தில் நஷ்டம், உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஒன்றின் பின் ஒன்றாக கொடுத்திருப்பார் 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது. இப்போ சனி பகவான் 10ஆம் இடத்தில் எண்ணற்ற துன்பங்களை தந்து வந்த இதே சனி பகவான் தான் 2025 மார்ச் மாதத்தில் பயிற்சி பெற்று உபஜயஸ்தானத்தில் அமருகிறார். உபஜயஸ்தானத்தில் உங்களுடைய பல ஆண்டுகளாக இருந்து வந்த கனவு, ஆசை, தேவை இதை நிறைவேற்றி வைப்பதற்குண்டான இடம்தான் 11ஆம் இடம். இதற்கு பேர் மகாலட்சுமி கடாட்சம் சொல்லுவாங்க. சரி, ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய எத்தனை லட்சம் பேராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் இந்த மகாலட்சுமி கடாட்சம், திடீர் பணக்கார யோகம். திடீர் பணக்கார யோகத்துக்கு எல்லோருக்குமே ஆசை தான். அதுக்கு ஜாதகம் ஒத்துழைக்கணும். அதற்கு ஜாதகம் ஒத்துழைக்கணும். வெறுமனே ரிஷபராசியில் இருக்கிற அனைவருமே லட்சாதிபதி யோகத்தை பெற்றுவிட முடியாது. காரணம், 11ஆம் இடத்தில் சனி பகவான் வந்த உடனே பணக்காரர்கள் தான் ஆகணுன்றது விதி கிடையாது. நான் சொல்கிறதுக்கு வேணுன்னா கூட உங்கள் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு, காது இனிக்கின்ற அளவுக்கு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அது அப்படி கிடையாது. எப்பவுமே ஜோதிட பலன்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உணர வேண்டியது ஒன்று இருக்கு. சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்தாலும் சரி, ராஜகிரகங்களில் ராகு கேது குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்தாலும் சரி, நற்பலன்கள் என்பது நடக்காமல் இருக்காது. அது அதிகப்படியான நற்பலன்களா அல்லது மத்தியம நற்பலன்களா என்பதை உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் முடிவு செய்யும். இப்போ நீங்கள் சாதாரண ஒரு வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சாதாரண வேலை செய்கிறீங்கன்னு உங்களை தாழ்த்தி பேசுகிறதா தப்பாக எடுத்துக்க வேணாம். எந்த வேலை செய்தாலும் இறை சித்தம். அப்படி இருக்கும்போது ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு செய்கின்ற தொழிலுக்கு தக்கவாறு தான் வளர்ச்சியை கொடுக்கும். அந்த நேரத்தில், எந்த நேரத்தில் சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமருகின்ற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா யோக தசாவாக இருந்தால் கட்டாயமாக பணக்கார யோகம் என்பது கிடைத்தே தீரும். அது என்ன யோக தசா கேள்வி வரும் இல்லையா? அதற்கு உங்களுடைய சொந்த ஜாதகருக்கு பார்த்தீங்களா, அதுதான் முடிவு செய்யும் என்ன தசா நடக்குதுன்னு. இது போடுகின்ற பதிவாகப்பட்டது சனி 11க்கு வரார். நீண்ட நாள் ஆசை, கனவு, தேவை, பல நாட்களாக உங்களுடைய ஏக்கம், பல ஆண்டுகளாக என்னால் இப்படி வாழ முடியுமா, என்னால் நல்லபடியாக இருக்க முடியுமா, எனக்கும் சந்தோஷம் கிடைக்குமா, போராட்டம், கஷ்டம், துன்பம், வேதனை, அவமானம், குடும்ப சுமை, வேலை சுமை, அது மட்டும் இல்லை உறவுகள் சுமை, இப்படியெல்லாம் சுமைகளை தினம் தினமும் சந்தித்து வருகின்ற எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காரர்களாக யாராக இருந்தாலும் சரி, சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது ஒரு அதிர்ஷ்ட காலம். இந்த அதிர்ஷ்ட காலம் என்பது நீண்ட நாளாக பல ஆண்டுகளாக இருப்பதில்லை. 2.5 வருஷம். அந்த 2.5 வருஷத்தில் அவர் அதிகப்படியான நற்பலன்களை கொடுப்பது ஒரு வருஷம். அதற்கு பிறகு பலன்கள் சற்று குறைந்து கொடுப்பது இன்னொரு 6 மாதம். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். 2.5 வருஷமும் நிலையாக நின்று உங்களுக்கு 30 மாதமும் நற்பலன்களை சனி பகவானால் கூட கொடுக்க முடியாது. ஆனால் சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்தால் உங்களுக்கு வீடு, இடம், சொத்து சேர்க்கை, தொழிலில் முன்னேற்றம், உத்தியோக உயர்வு, திடீர் பணக்காரர் யோகம், இதெல்லாம் எப்படி வரும்னு பார்த்தீங்களன்னாக்கா, அவர் உங்களுக்கு பல ஆண்டுகளாக தர முடியாத ஒரு நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்திற்கு வரும்போது நன்மைகளை மட்டும் செய்வார்னு நினைக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு உடலில் நோய் இருக்கலாம், அந்த நோயை குணப்படுத்தி கொடுப்பார். பல ஆண்டுகளாக கடனாளிகளாக இருக்கலாம், அந்த கடனை தீர்ப்பதற்குண்டான மிக சிறந்த காலகட்டம் தான் இது. எவ்வளவு பணம் இருந்தால் என்ன, எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தால் என்ன, நோயற்ற வாழ்வு, இருந்தாலே போதுமானது. எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தால் என்ன, கடன் இல்லாமல் வாழ்வதே மிகவும் சிறந்தது. எவ்வளவுதான் நாம் வாழ்க்கையில் முயற்சி பண்ணி வெற்றி பெற நாம் ஆசைப்பட்டாலும் இந்த காலத்தில் நீங்கள் கடினமாக உழைத்தால் வெற்றி என்பது அதிகமாகவும் நற்பலன்கள் என்பது அளவுக்கு அதிகமாகவும் கிடைக்கும். இதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய பலன். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை முடிக்கிறதுக்கும் உங்கள் தேவைகளை ஏதாவது ஒன்று செய்து அந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்குண்டான வழியாகத்தான் இதை எடுத்துக்கணுமே தவிர, அதிர்ஷ்ட காலம் கிடைச்சிருச்சு, நன்மைகள் வரப்போகுதுன்ட்டு நமக்கு நாமே பெரிய அளவில் ஆசைகளை வளர்த்துக்க கூடாது. நம்மளுடைய முடிவு என்பது நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் நமது பிள்ளைகளுக்காகவும் நம்மளுடைய வருங்காலத்திற்காகத்தான் இருக்கணும். அது ஒன்று. ரிஷபராசி பதிவு கொஞ்சம் நீளமாக தான் போவோம், பொறுமையாக கேளுங்க. 4 கிரகத்தை பற்றி சொல்லணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியிலேருந்து எண்ணிக்கிட்டே வாங்கலேன். 8வது ராசியாக வருவது தனுசு ராசி. தனுசு ராசியினுடைய அதிபதி யார் தெரியுங்களா? குரு பகவான். எவ்வளவுதான் முயற்சி செய்து வெற்றி பெற்றாலும் ஓராண்டு முழுக்க நன்மைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஏதாச்சும் ஒரு காசு பணம் குறைவால் சிறு கடனோ அல்லது சிறு நோயோ அல்லது சிறு பிரச்சனைகளோ அவ்வப்போது சந்திக்கக்கூடிய ராசியில் இந்த ராசியும் ஒன்று. ஏன்னா குரு பகவான் தான் 8ஆம் அதிபதியாக வந்துட்டார். அப்படி என்ன பண்ணுவார்? அவர் நல்லா இருக்கும்போது வளர்ச்சியை கொடுப்பார். அவர் கெட்ட இடத்துக்கு வந்தோடனே கெடு பலன்களை செய்வார். 8ஆம் அதிபதி அப்படி தான். ஆனால் உங்களுக்கு யோக அதிபதி என்பது சனி பகவான். அது எப்படி? இதுக்கும் விளக்கத்தை சொல்லிடுறேன். உங்கள் ராசியிலிருந்து கணக்கிடும்போது மகரம் 9, கும்பம் 10. இந்த மகரம் கும்பம் சனி பகவானின் ராசி. சனி பகவான் மெல்லமாக சுற்றுகின்ற ஒரு கிரகம். அப்படின்னா வளர்ச்சி எப்படி இருக்கணும்? மெல்ல மெல்ல தான் நீங்கள் உயரணுமே தவிர, அதை தவிர்த்து திடீர் பணக்கார யோகத்துக்கு ஆசை வச்சிங்கன்னாக்கா எப்படியெல்லாம் நீங்கள் மேலே ஏறுறீங்களோ அப்படியே சரிஞ்சு கீழே விழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ரிஷப ராசியில் எந்த பாவ கிரகமும் உச்சமோ ஆட்சியோ பெறுவது கிடையாது. நல்ல கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி அமைப்பார்.
சந்திர பகவான் உச்சம் பெறுவார். அப்படின்னா என்ன? நீங்கள் யாரையும் நம்பாமல், உங்களுடைய வாழ்க்கையில் தவறான பாதையில் போகாமல், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றி கொண்டே சென்று கொண்டிருந்தால் முன்னேற்றம் என்பது மெல்ல மெல்ல இருக்கும், ஆனால் நிலையாக இருக்கும். சரி, இது சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பது உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான ஆசைகளையும் தேவைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான வழியாக எடுத்துக்குங்க. அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் 2025 ஏப்ரல் மாதம் 4ஆம் மாதத்தில் பெயர்ச்சி பெறுவார். ராகு 10ஆம் இடத்திற்கு வந்துடுவார். கேது 4ஆம் இடத்தில் வருவார். எப்பவுமே ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் ஒரு கிரகம் கொடுக்கும், மற்றொரு கிரகம் மத்தியமை பலன்களாக இருக்கும். ஆனால் கெடுக்கின்ற ஸ்தானத்திற்கு வந்துவிட்டால் மட்டும் ரெண்டு கிரகமும் சேர்ந்து கெடுக்கும். சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்குங்க. நல்லா புரிஞ்சாக்கா இந்த ஒரு பதிவு போதும் உங்களுக்கு. இப்போது ராகு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரார். 10ஆம் இடத்தில் அமர்கின்ற ராகு பகவான் தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கட்டாயம் கொடுப்பார். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குதுன்னா அந்த ரிஷப ராசிக்காரங்க எவ்வளவு உழைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி உழைக்கணும், நீங்கள் உடல் நலத்தில் பாதிப்பு வராதா? அந்த உடல் நலத்தை பாதிப்பாக கொடுப்பது தான் 4ஆம் இடத்தில் அமருகின்ற கேது சுகஸ்தானத்தை பாதிப்பார். முன்னேற்றம் என்பது அவ்வளவு எளிய சாதாரண விஷயம் கிடையாது. ஒருவர் பணக்கார ஆகிட்டாங்க கேட்டீங்கன்னாக்கா சாதாரணமாக நாம் சொல்லிடுவோம், அவங்களுக்கு என்ன இல்லை எல்லாம் இருக்குதுன்னுவாங்க. அவங்க உழைத்ததும் அவங்க கண்ணீர் சிந்தியதும் வேர்வையை சிந்தியதும் அவங்க பட்ட கஷ்டமும் நமக்கு சரியாக புரியுறதே இல்லை, சாதாரணமாக சொல்லிடுவாங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் கூட பாருங்கள், திடீர்னு நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, வண்டி வாகனம் வாங்கிட்டீங்க, நீங்கள் ஒரு சொத்து சேர்ந்துச்சு, நல்லா வேலை செஞ்சீங்கன்னாக்கா அதுவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு சொந்தக்காரங்களே பகை, கூட இருக்கிறவங்களே பகை, நண்பர்களே பகையாக இருப்பாங்க. மிக கவனமாக இருந்து முன்னேற்ற பாதைக்கு போங்க. கேது பகவான் உடல் நலத்தில் பாதிப்பை கொடுப்பார். சரி, ராகு பகவான் தொழிலில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அதிகமாகவே கொடுப்பார். 3 கிரகங்களில் சனி யோகம், ராகுவும் யோகம், கேது பகவான் மட்டும் சற்று பாதகம். அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் 2025 மே மாதத்தில் பயிற்சி பெறுவார்.
மே மாதத்தில் பயிற்சி பெற்று ராசிக்கு 2இல் அமருவார். உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த பாதகாதிபதியை உங்களுக்கு 2ஆம் இடத்தில் அமரும்போது பொருளாதார உயர்வு, கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைப்பது, திடீர் தனலாபங்கள் கிடைப்பது, தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைப்பது, இப்படிப்பட்ட யோக பலன்களை அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாகவே மாறுவார் குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் ஸ்தானபலம். ஸ்தானபலம் என்பது அவர் உங்கள் ராசிக்கு எத்தனையாவது ராசி அதிபதியாக வர்றார். 8க்கும் 11க்கும் அதிபதியாக வருவார். இதுக்கும் விளக்கத்தை சொல்லிடுறேன். உங்கள் ராசிக்கு 8 என்பது தனுசு, 11 என்பது மீனம். 8க்கும் 11க்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்து, 2ஆம் இடம் என்பது என்ன? குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இந்த மூன்றையுமே காப்பாற்றி வசதி வாய்ப்புகளை கொடுக்கின்ற ஸ்தானம்தான் குரு பகவான் அமருவது. மன நிம்மதியாக இருக்கும். இப்படி சொல்லும்போது இதே பதிவை உங்களுக்கு கஷ்டம் வரப்போகுது, உங்களுக்கு துன்பம் வரப்போகுதுன்னு சொன்னாக்கா என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரா இருந்தால் கேட்டாலே நமக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடாதுன்னு தோணும் இல்லையா? இப்போது நன்மைகள் கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு கிரகங்கள் வந்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்? குரு பகவான் பயிற்சி பெற்று 5ஆம் மாதத்தில் அமர்ந்த உடனே காசு பணம் கிடைக்கும், வருமானம் வரும். எவ்வளவு நாளைக்கு? ஒரு 5-6 மாதம்தான் குரு பகவான் நன்மை செய்வார். அதுக்கப்புறம் வக்கரம் பெற்றார்னாக்கா எப்படி இருந்ததோ முன்பு அதை போலவே இருக்கும். அதை தடுத்து காப்பாற்றக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சிறு துளி பெரு வெள்ளம் என்று சொல்வது போல குரு பகவான் கொடுப்பதை வைத்து கடனாக இருக்கா தீருங்க, பிரச்சனையாக இருக்கா முடிங்க. நீண்ட நாளாக கனவு வீடு கட்ட இடம் வாங்கணும், இடத்த வாங்குங்க, புதுசாக தொழில் தொடங்குங்க, உங்களுடைய வியாபாரத்தை சிறப்பாக நடத்துங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல வேலையில் சேரலாம். எது முயற்சி செய்கிறீங்களோ கடினமாக உழைக்கணும். கடினமாக நீங்கள் உழைச்சா வெற்றி என்பது நிச்சயம் என்பது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இது நல்ல காலம், இது நல்ல நேரம். ஒரு சிலருக்கு நான் சொல்கின்ற பதிவில் பாதி கூட நடக்காமல் கூட போயிடலாம். அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஏன்னு கேட்டீங்களன்னாக்கா உங்கள் ஜாதக வலிமை தான். அப்போ எதுக்கு இந்த பதிவெல்லாம் சொல்கிறீங்க? கேள்வி வருமா வராதா? இதே கேள்வி தான் ரிஷபராசிக்காரங்க கேட்கக்கூடிய சூழ்நிலையாக கூட இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிறவங்க எல்லாமே 5 அடி 10 அங்குலம் கரெக்டாக இருந்துருவாங்களா?
ரிஷபராசிக்காரங்க மொத்த பேருமே ஒரே கலராக சிவப்பாகவே இருப்பாங்களா, இல்லை கருப்பாகவே இருப்பாங்களா, இல்லை மாநிறமாகவே இருப்பாங்களா? மாற்றங்கள் இருக்கு இல்லையா? அதுதான் ஜாதகம். ஜாதகத்தில் கிரகங்களுடைய மாற்றங்களால் தசாக்கள் மாறும். தசாக்கள் மாறுபடும் போது ஒருத்தருக்கு நன்மை நடந்துக்கிட்டே இருக்கும், இன்னொருவருக்கு கெடு பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். ஒருவருக்கு திடீர் பணக்கார யோகங்கள் இருக்கும், மற்றொருவருக்கு பணக்காரராவதற்குண்டான வழி இருந்தாலும் அதுக்கு தடைகள் அதிகமாக இருக்கும். இதுதான் அவரவர் ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள், அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாக்கள். ஆகையால் இதை உணர்ந்து, இதை தெளிவாக தெரிந்து உங்களுடைய வாழ்க்கைக்காக நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகளை முடிப்பதற்காக, நீண்ட நாளாக இருந்த ஆசைகளை ஓரளவுக்கு தீர்த்து கொள்வதற்காக அமருவது தான் இந்த கிரக அமைப்பு. நான் சொல்லக்கூடிய யோகங்களில் சற்று குறையலாம் அல்லது இன்னும் அதிகமாக கூட கிடைக்கலாம். அதற்கு காரணம் நான் போடுகின்ற பதிவல்ல, உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.